பீம் இதுவே இன்னொருத்தரா இருந்தா என்ன பண்ணியிருப்பான்? அங்கன்னு கடிச்சிருப்பான்.
சவுண்ட் வரும்.
அவங்க அண்ணனா இருக்க போய் அவன் பாட்டுக்கு அமைதியா இருக்கான்.
ஆனா பாருவே, ரெண்டு பேர் கால்
இவன் பாரு, ரெண்டு பேர் மேலே ஏறி படுத்து கிடக்கான்.
இங்க பாரு, பீமு கோவம் வந்துச்சு.
பீமே கோச்சிக்கிட்டேடா. என்ன பீமோ?
ஒரு அளவுக்கு மேல பேச்சே கிடையாது, வீச்சு தான். நான் ஏன் மாறி பத்துக்கிறேன், எங்க அண்ணன் பத்துக்கிட்டோம்.
அடேடா பீமோ, இன்னொருத்தரா இருந்தா கடிச்சிருப்ப. இங்க ஒருத்தி பாரு.
அங்க பாரு, இந்த மூஞ்ச கொஞ்சம் காட்டேன்,
இந்த மூஞ்சியா
கொஞ்சம் காட்டேன்.
திருப்பி திருப்பி கட்டுட்டு.
நல்லா இருக்கும்.
அரோ அரோ குட்டி, அரோலாம் வந்து ரொம்ப ஒபீடியன்ட்டான கேர்ள்.
இந்த மூஞ்சி, இந்த மூஞ்ச காட்டு. இந்த மூஞ்சி
குட்டி ஏன்னா தூங்குற பிள்ளைய எழுப்புற.
அது கிடைக்கும்.
அவன் ஏதோ சாப்பாடு போட்டாங்கன்னு பார்க்கான். சாப்பாடு டைம் வந்துட்டு என்னப்பா டின்னர்.
இந்த இவனை காட்டு.
முட்டைக்கண்ணா, முட்டைக்கண்ணன் சிம்பு.
இன்னுமா
சிம்பு கால் எப்படி இருக்கு? இந்த காலு தான் இந்த தம்பிக்கு வந்து பிரச்சனை. கட்டுலேருந்து குதிச்சா கூட காலை நொண்ட ஆரம்பிச்சிடலாம். சத்து மருந்து வாங்கணும். கரை குட்டி, கொர்றோம் கொர்ற கொர்றோம். கரான் பேர் வச்சேன்னா அடிக்கடி குரு குரு. என்ன இப்போ மோட்ரு ஓடலை? மோட்ரு ஆஃப்ல இருக்கு. எப்பவும் கையை வச்சுதான் ஆன் ஆயிரும். ஆமாம், என் கையெல்லாம் நக்கி நக்கி வரணும். ஓடியே எங்கிட்டு. பீமோ, உன்னையே தானே வீடியோ எடுக்க வந்தேன். Beemo Beemo beam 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 திரும்பவே மாட்டேக்கான். என்ன பீமு கோச்சிக்கிட்டியா? வாங்கிட்டு குட்டிமா, உன் பசங்களுக்கெல்லாம் விளையாட்டு காமிக்க உன் வாழை வச்சு.
ரொம்ப குட்டியா இருக்குமாம்மா.
என்னப்பா? சரி பாய். என்ன சிம்பு? ஆமாம், இங்கே ஒருத்தி ஃபோனை வந்து நக்கி விட்றதுக்கு வந்துட்டாருல. கரா
ஹலோ.
ஒன்னா கரா பீமோ என்னடா அங்கேருந்து எவனோ ஒருத்தன் மூஞ்சி அடிக்கான். பீமோ என்னம்மா என்னம்மா இவ ஒருத்தி வந்துட்டாமா. இவ மோட்ரு ஆன் ஆயிட்டு, மோட்ரு ஆன் ஆயிட்டா?
ம்,
மோட்ரு மோட்ரு லைட்டாக ஆன் ஆயிருக்கு.
போதும் போதும். இது ரெஃபர் பண்ணி விடணும்.
சும்மா இதவ அந்த கிணத்துக்கு பின்னாடி போத்ததுனால எனக்கு இப்படி ஒரு சவுண்டு. சண்டை வந்துட்டு சண்டை. ஏமாக்காரா நீ இப்படிலாம் டென்ஷன் ஆக மாட்டியாம்மா? என்னாச்சு? ஆ, பசி வந்தா நான் நானாக இருக்க மாட்டேன் அந்த மாதிரி முட்டைக்கண்ணு வச்சுட்டு பார்த்துட்டு இப்போலாம் ரொம்ப சேட்டை முட்டைக்கண்ணனுக்கு. என்னப்பா சிம்புக்குட்டி நல்லா சேட்டை பண்ணுறேல. ம் என்னையும் அடிப்பேடா? எங்கே அடிப்பாப்பா? அது அடி அக்கௌண்ட் தட்டி தானே விட்றேன். பாசமாக தானடா இருக்கு. அம்மா செப்போ கடிச்சிட்டா. ஏன்னா நாய்க்குட்டி ஏண்டா உங்கள் அம்மாலாம் அமைதியான பொண்ணு தெரியுமாடா? ஆனால் உன் திமிரு தான் அதிகம். இதோட கடிக்கலாம் மாட்டான். அதுக்குள்ளே குட்டியை அனுப்பி விட்டான்.
ஓட்ட ஓட்டே விடுறதுல ஏதாவது
என்ன பீமே பீமோ ஏடா ஏன்டா ஃபோனை தட்டுற? இவரை மட்டுமே தான் வீடியோ எடுக்கணுமா? ஆமாம். ஏன்டா சிம்பு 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 ஓ சிம்பு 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 சிம்பு. இங்கே ஒருத்தர் சேட்டை பண்ண காத்திருக்கான். ஜார்விஸ் வந்து பீமு கிட்ட சேட்டை பண்ண. என்னடா பீமு?
அம்மா வண்டியை திருப்பிட்டு வெளியே இது மேலே இருக்கு கவர் போட்டு கொண்டு வரியா வெளியே?
அலெக்ஸ் அலெக்ஸ் குட்டி அலெக்ஸும் அலெக்ஸ் எந்திரிச்சிட்டாரு.
இந்தா
ஏடா நீ என்ன என்னைய அடிச்சுட்டே இருக்க சிம்பு?
இந்தாம்மா. வா,
ரொம்ப சேட்டைக்காரனா மாறிட்டான் சிம்பு. என்னடா?
பின்னாடி இருக்கு.